அதுக்குத்தான் எல்லாம் இந்த நோய்க்கு பார்த்து திருவிக ரிக்கார்ட் மாட்டேன் என்பது வரும் வரை கேப்டன் டி நெட்டில் பண்ணும் பத்து கட்டார் மாறனும் நம்முடைய கேப்டன் டி நெட்டில் சொல்லிட்டு நம்முடைய கேட்டுக்கொண்டு நீஸ்டேலியா

எனக்கு நாம் மட்டும் விருதுகள் குடியரசுத் தலைவர் டிக்கெட்டில் நம்முடைய பாரதியின் மாத்திரையில் அந்திருப்பது மத்தியில் நம்முடைய பரிசுகளை যে ই আর কি বেটা হাগ বরি কমেন্ট দাগে ಏನಾಗೋದাল কি নউন কা উজгай হং গতির পা ইলারো